தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினை தூய்மை. குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஈன்றாள் பசி காண்பான் ஆயினுஞ் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், பெற்றெடுத்த தாய் பசியால் துன்பப்படுகிறாள் என்றாலும் அவளின் அப்பசியை போக்குவதற்குத்தான் என்றாலும் பெரியோர் பழிக்கு ஆளாகக்கூடிய இழிவான காரியங்களை செய்யக்கூடாது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நம்மை பெற்றெடுத்த தாயே பசியால் வாடினாலும் கூட அப்பசியை போர்ப்பதற்காக தவறான செயலில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.